வணக்கம் மக்களே. அதாவது நடு இரவுல அவங்களோட வேலையவும் பொருட்படுத்தாமல் ஒரு அழகான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ இதை வந்து உயிரோட மீட்டு விட்டாங்களா அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவங்களோட கேஷுவலான ஸ்பீச்சோட தான் இந்த வீடியோவே இருக்கும். இந்த வீடியோவில் அவங்க செஞ்ச காரியம் பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே.
கத்தி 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 கத்தி.
தூக்கு, இந்தா இந்தா இந்தா.
நல்லா பாரு, நீ இப்படி எடுத்து
இங்கிட்டு நவலு, இங்கிட்டு நவலு. ஏ எது?
ஏ அது பிடிக்காம நாம அங்க உட்காந்துட்டு இருக்கே.
ஆ
என்ன பண்றியாமா?
சரி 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 சரி, வெட்டுங்க வெட்டுங்க.
மனக காதல் நீதாடா.
காலு காலு கவனம், வாயில் பற்றாம. ஆ தள்ளு தள்ளு தள்ளு.
இருப்பா இருப்பா இருப்பா.
காலை கீழே வெட்டிடாதீங்க, காலை வெட்டிடாதீங்க.
ஆளு
கடலில் நிறைய சொத்து. மீனவர்கள் நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க. நாங்கள் வந்து இருக்காங்க, சில பேர் இருக்காங்க அப்படி. பெரும்பாலும் நாங்கள் வந்து
தெரியுமா?
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த விஷயங்களில் வந்து நாங்கள் வந்து கரெக்டாக இப்போ வந்து மணி வந்து 4, அதிகாலை 4 மணி. 4 மணிக்கு இப்படி பருவநிலை சுற்றி இப்படி ஆமை வந்துச்சு. அதை பைப்பர், நாங்கள் பைப்பர் பக்கத்தில் வந்துச்சு. அதை எடுத்து இப்போ நாங்கள் அதை காப்பாற்றி விட்றோம் கடலில்.
கட்டாயிட்டு.
கட்டில் ஆகலைப்பா, கட்டில் தொழில் பண்ணியிருக்கோம். எங்கள் தொழிலை விட்டுட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு இதை பார்த்துக்கிருக்கோம் நாங்கள்.
ஆள் கட்டாயிட்டு வருமா?
கடல் மீனவர்களின் நண்பன்.
பார்த்து பார்த்து காலையில் வெட்டிடாம பார்த்து பார்த்து போய் பைய பைய எப்படிங்க தண்ணியில் விட்டு
அப்புறம் வந்துட்டான்பா சிட்டா.
ஆளை காணு. ஒரு இதை காப்பாற்றிட்டோம்.